Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, SSC GD மற்றும் RRB exams focus பண்ணி எடுத்துட்டு போற அடுத்த கட்ட வீடியோ தாங்க. இந்த வீடியோல நம்மளுடைய ருபீஸ் அண்ட் டினாமினேஷன்ஸ், ஓகேவா, அந்த ருபீஸ் டினாமினேஷனுடைய ஃபியூச்சர்ஸ் பத்தி பார்க்க போறோம். அது என்னன்னா காசு, காசு, பணம், துட்டு, மணி, மணி அப்படி இருக்கக்கூடிய இந்த மணி மணின்ற விஷயத்துல நிறைய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. நீ சாதாரணமா கடந்து போற இந்த காசு தான். 2000 ரூபாய் எடுத்து கொடுத்த, 1000 ரூபாய் எடுத்து கொடுத்த, சாரி 1000 ரூபாய் தான் ஒழிச்சிட்டாங்கல்ல, 500 ரூபாய் எடுத்து கொடுத்த, 50 ரூபாய் எடுத்து கொடுத்த, 200 ரூபாய் எடுத்து கொடுத்தேன். இப்படி நீ எடுத்து கொடுத்த காசுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு கேட்டா உன்னால டக்குன்னு சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. யோசிச்சு இன்னொரு முறை எடுத்து பார்ப்பேன். ஆனா இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறம் எடுத்து பார்க்க கூடாது. அதுக்கு என்ன இருக்குன்றதை நீ சொல்லணும். ஏன்னா நாளை பின்ன இதுவுமே நீ போற எக்ஸாம் ஸ்டார்ட்ல ஒரு கொஸ்டினா வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வாங்க தெரிஞ்சுப்போம் அந்த ருபி டினாமினேஷன் அண்ட் ஃபியூச்சர்ஸ். ஓகேவா? நம்ம இருக்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ருபி ஒரே ஸ்லைட்ல இப்ப வைக்கிறேன் உனக்கு தெரியுற மாதிரி. சோ 2000ல இருந்து 10 ரூபாய். அப்ப லோயஸ்ட் டினாமினேஷன் வந்து 10 ரூபாய், ஹையஸ்ட் டினாமினேஷன் வந்து 2000 ரூபாய். அதையுமே நமக்கு ஒழிச்சிட்டாங்க. சோ 2000 ரூபாவை பேங்குங்கெல்லாம் திரும்ப பெற்றுக்கொள்ளக்கூடிய நாள் செப்டம்பர் 30 இருந்தது. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். 2000 ரூபாய் அதுக்குள்ள பேங்க்ல கொடுத்துருங்கன்னு சொன்னாங்க. ஆனா அந்த 2000 ரூபாய் பத்தின சின்ன இன்ஃபர்மேஷன் நம்ம தெரிஞ்சுப்போம் இந்த வீடியோல. ஓகேவா? சோ இப்போ இந்த காசுகள் தான் நம்ம கிட்ட இருக்கு. இந்த 2000 ரூபாயில இருந்து 500 ரூபாய், 200 ரூபாய், 100 ரூபாய், 50 ரூபாய், 20 ரூபாய், 10 ரூபாய், ஒரு ஒரு நோட்டுமே என்னென்ன கலர்ல இருக்குன்றத ஃபர்ஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு ரூபா நோட்டு தான், அது எந்த கலர்ல இருக்குன்னே கேட்டாங்கனாலே டக்குன்னு தெரியாது. சோ 2000 ரூபாய் நோட்டு என்ன கலர்ல இருக்குன்னா மெஜந்தா. வாவ், மெஜந்தா வாவ் அப்படின்னு இப்போ கூட ரீசெண்டா ஒரு ரீல்ஸ் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அப்ப 2000 ரூபாய் நோட்டு என்ன கலர்ல இருக்கு? மெஜந்தா கலர்ல இருக்கு. So magenta in case literally எனக்கு தமிழ்ல என்னன்னு தெரியல அது ஆக்சுவலா. ஓகேவா? நீங்க மெஜந்தா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது 500 ரூபான்றது என்ன கலர்ல இருக்குன்னா ஸ்டோன் கிரே, பாறை பழுப்பு நிறம், பாறை பழுப்பு நிறம் நினைக்கிறேன். I think பாறை பழுப்பு நிறத்துல இருக்கு, ஸ்டோன் கிரேல இருக்கு. அப்ப 500 ரூபாய் நோட்டு நமக்கே பார்த்துருப்போம், ஒரு மாதிரி கிரே கலர். ஓகேவா? ஸ்டோன் கிரே ஆக்சுவலா அது. அடுத்தது 2000 ரூபாய் வந்து சாரி 200 ரூபாய், 200 ரூபாய் என்ன கலர்னா பிரைட் எல்லோ. ஓகேவா? அடர் மஞ்சள், அடர் மஞ்சள் நிறம், அடல் மஞ்சள் நிறம். ஓகேவா? அடுத்தது 100 ரூபாய் நோட்டு என்ன கலர் இருக்குன்னு பாத்தீங்கன்னா லாவெண்டர். ஓகேவா? லாவெண்டர் ஆக்சுவலா ஊதான்னு சொல்ல முடியாது, பர்பிள்னா தான் ஊதா. லாவெண்டர் மீன்ஸ் கே லாவெண்டரே தான் சம்திங். ஓகேவா? அடுத்து 50 ரூபாய் நோட்டு என்ன கலர் இருக்குன்னா ஃப்ளூரசன்ட் ப்ளூ. 50 ரூபாய் நோட்டு என்ன கலர் இருக்கு? Fluorescent blue. 20 ரூபாய் நோட்டு என்ன கலர்ல இருக்குன்னா கிரீனிஷ் எல்லோ, பச்சை கலந்த மஞ்சள், பச்சை கலந்த மஞ்சள் நிறத்துல இருக்கு. ஓகேவா? பச்சை கலந்த மஞ்சள். ஓகேவா? சோ பச்சை கலந்த மஞ்சள் நிறம் எது? இது. 50 ரூபா நோட்டு நீலம், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, நீல நிறத்துல இருக்கு 50 ரூபா நோட்டு. அடுத்தது 10 ரூபா நோட்டு என்ன இருக்குன்னா சாக்லேட் பிரவுன், சாக்லேட் பிரவுனு. ஓகேவா? பிரவுன் போதும் பழுப்பு நிறம் தான் வரும். ஸ்டோன் கிரே பாறை பழுப்பு, இது வந்து என்ன பழுப்புன்னு தெரியல, ஆக்சுவலாக சாக்லேட் பிரவுனு. ஓகேவா? இதெல்லாமே ஞாபகம் வச்சுக்கோங்க. கலர் ஆஃப் the note அது ரொம்ப முக்கியம். அப்போ 2000 ரூபாய் நோட்டு ரோஸ் கலர்ல இருக்கும், அது ரோஸ்ன்னு சொல்லக்கூடாது, மெஜந்தான்னு சொல்லணும். 500 ரூபாய் நோட்டு கருப்பு கலர் கலந்த மாதிரி இருக்கும், ஸோ ஸ்டோன் கிரே. அடுத்தது 200 ரூபாய் நோட்டு, 200 ரூபாய் நோட்டுனாலே எல்லோ கலர்ல இருக்கும். எப்படிப்பட்ட எல்லோனா பிரைட் கலர்ல இருக்கக்கூடிய எல்லோ, அடர் மஞ்சள். அடுத்தது 100 ரூபாய் நோட்டு லாவெண்டர் கலர், நல்லா ஒரு மாதிரி சம்திங் அந்த படத்துல எல்லாம் வரும். அந்த சங்கர் சார் இயக்கி இருக்கக்கூடிய பாய்ஸ் படத்துல கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா அலே அலே சாங் வரும்ல, அலே அலே அப்படின்ற சாங், அதுல ஃபுல்லா இருக்கக்கூடியது அந்த லாவெண்டர் பூ தான். அந்த லாவெண்டர் பூ கலர்ல இருக்கும், ஸோ லாவெண்டர். ஸோ 50 ரூபாய் நோட்டு வந்து ஃப்ளோரசன்ட் ப்ளூ நீல கலர்ல இருக்கும். 20 ரூபாய் நோட்டு வந்து கிரீனிஷ் எல்லோ, 10 ரூபாய் நோட்டு வந்து சாக்லேட் பிரவுன். ஸோ கலர்ஸ் ஈஸியா ஞாபகம் இருக்கும், because நீங்க அந்த நோட்டை ஹேண்டில் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால. ஸோ அது பின்னாடி இருக்கக்கூடிய designs, motto, not designs, motto, whatever it be, மோட்டோனே சொல்லலாம். அது பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு எம்ப்ளம், மோட்டோ எம்ப்ளம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 2000 ரூபாய் நோட்டு பின்னாடி மங்கள்யான். நமக்கு ஆல்ரெடி அதை வச்சு ஒரு ரியூமர் அண்ட் மீம்ஸ் எல்லாமே கிரியேட் பண்ணிருப்பாங்க. ஏன்னா 2000 ரூபாய் நோட்டுல சிப் இருக்கு, நீ எங்க போனாலும் அந்த நோட்டு எடுத்துட்டு போனா கடத்தனா கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ரியூமர் எல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணியிருந்தாங்க. ஸோ சிப் இருக்குன்னு சொல்லும் போது அதுல ஒரு டெக்னிக்கலான ஒரு இமேஜ் தான் வச்சிருப்பாங்க. அதனால தான் மங்கள்யான் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. செவ்வாய் கிரகத்துக்கு இந்தியா மூலமா அனுப்பப்பட்ட ஒரு மிஷன் தான் மங்கள்யான். அதை பெருமைப்படுத்தக்கூடிய விதத்துல தான் ஹையஸ்ட் டினாமினேஷன் நோட்ல அது பின்னாடி நம்ம வந்து இன்செர்ட் பண்ணி வச்சிருக்கிறது. அப்போ 2000 ரூபாய் நோட்டு பின்னாடி என்ன இருக்கு? மங்கள்யான். இதே 500 ரூபாய் நோட்டு பின்னாடி எங்க இருக்குன்னா ரெட் ஃபோர்ட், நம்மளுடைய லால் கோயிலா. ஓகேவா? லால் கோயிலான்னு அழைக்கப்படக்கூடிய ரெட் ஃபோர்ட் தான் என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா இங்க இருக்கு. ஸோ லால் கோயிலான்னு சொல்லுவாங்க. லால் கோயிலானா என்ன? Red fort. லால்னா ரெட்டு, கோயிலானா ஃபோர்ட். ஸோ அந்த ரெட் ஃபோர்ட்டை தான் வந்து எது பின்னாடி இருக்குன்னு பாத்தீங்கன்னா 500 ரூபாய் நோட்டு பின்னாடி இருக்கு. யார் கட்டினது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கொஸ்டின் இருந்துச்சுன்னா அதுக்குமே பதில தெரிஞ்சுட்டு போங்க. ஷாஜகான் அவர்கள் தான் கட்டினாங்க. கிட்டத்தட்ட 1638ல இருந்து 1648 வரையும் பாடுபட்டு கட்டினது தான் அந்த ரெட் ஃபோர்ட். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் ஆக்ராவை ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருக்கப்போ இந்தியாவினுடைய தலைநகரமா டெல்லி தான் விளங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து இங்க சுவிட்ச் ஓவர் மாறி வரும்பொழுது அந்த அவருக்கான ஒரு கோட்டையை கட்டிக்கிட்டாரு. அதுதான் செங்கோட்டை. ஸோ கட்டிடக்கலையின் சிறந்த ஒரு பொற்காலமா அமைஞ்சது வந்து ஷாஜகானுடைய பொற்காலம் தான். ஏன் நிறைய கட்டிடங்களை கட்டியிருப்பார். அப்ப 500 ரூபாய் நோட்டு பின்னாடி இருக்கிறது என்னது? Red fort. இதே 200 ரூபாய் நோட்டு பின்னாடி என்ன இருக்குன்னா சாஞ்சி ஸ்தூபா. சாஞ்சி ஸ்டூபா. சோ சாஞ்சி ஸ்டூபா எங்க இருக்கு? மத்திய பிரதேசம். எங்க இருக்கு? எம்பி, மத்திய பிரதேசத்துல இருக்கு. இதுவுமே நாளைக்கு கேட்பாங்க, சாஞ்சி ஸ்தூபி எங்க இருக்கு, located, where is Sanchi Stupa is located அப்படின்னு கேட்பாங்க. சாஞ்சி ஸ்தூபி எங்க இல்லது அப்படின்னு பாத்தீங்கன்னா மத்திய பிரதேசம். அப்ப கொஸ்டின் இப்படியும் ட்விஸ்ட் பண்ணி கேட்கலாம். 50 ரூபாய் நோட்டின் பின்புறத்தில், 50 ரூபாய் நோட்டின் பின்புறத்தில் அமைந்துள்ள சாஞ்சி ஸ்தூபி எந்த இடத்தில் இருக்கிறது அப்படின்னு சொல்ற மாதிரி கொஸ்டின் கேட்கலாம். ஓகேவா? The reverse 50 ருபீஸ் ரிவர்ஸ்ல வந்து பிரிண்ட் ஆயிருக்கக்கூடிய சாஞ்சி ஸ்தூபா வேர் is located அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஸோ ஆன்சர் வந்து சாஞ்சி ஸ்தூபி இருக்கக்கூடிய இடம் மத்திய பிரதேசம். அடுத்தது 100 ரூபாய் நோட்டு பின்னாடி இருக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா ராணி கி வாவ். ஓகேவா? ராணி கி வாவ், அந்த குயின் ஸ்டெப் வெல் அதெல்லாம் நமக்கு தேவையில்ல. ராணி கி வாவ்னு சொல்லுவாங்க. இது எங்க இருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க, குஜராத். சோ அப்ப ஏன் சார் மேல இருக்கக்கூடிய லால் கோயிலா மட்டும் சொல்லலன்னு கேட்காதீங்க. எல்லாருக்குமே தெரியும் ரெட் ஃபோர்ட் எங்க இருக்கு? லால் கோயிலா டெல்லியில இருக்கு, அது எல்லாருக்குமே தெரியும். அப்ப ராணி கி வாவ் இருக்கிறது எங்க? குஜராத். இதே குஜராத்ல தான் ஒரு துறைமுகம் இருக்கிறதா நம்ம போன கிளாஸ்ல பார்த்தோமே, அது என்ன துறைமுகம்? கண்ட்லா துறைமுகம். ஞாபகம் வருதா? அப்ப படிச்சது எதுவுமே மறக்கல. SSC GD classes follow பண்ணியிருந்தா ஞாபகம் வரும். ஓகேவா? அடுத்தது 50 ரூபாய் நோட்டு பின்னாடி என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஹம்பி வித் சேரட், ஹம்பி தேருன்னு சொல்லுவாங்க. ஹம்பி தேர். ஓகேவா? சோ இதுக்கெல்லாம் கூட எழுதணுமா? ஹம்பி தேருன்னு சொல்லுவாங்க. இந்த ஹம்பி தேர் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கர்நாடகா. எங்க இருக்கு? கர்நாடகம். ஓகேவா? ஹம்பி தேர் எங்க இருக்கு? கர்நாடகம். இது என்னன்னு சொல்லுவாங்கன்னா ராணி கி வாவ். அதாம்மா பேரே, அதுக்கு தமிழ்லாம் கிடையாது. அதை தான் இப்படி எழுதி காமிக்கிறேன். இதுக்கு பேர் சாஞ்சி ஸ்தூபி. சாஞ்சி ஸ்தூபி அப்படின்னு வரும். இது வந்து செங்கோட்டை. செங்கோட்டை ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது வந்து மங்கள்யான். மங்கள்யான். ஓகேவா? அப்போ ராணி கி வாவ் எங்க இருக்கு? 100 ரூபாய் நோட்டு பின்னாடி. ஹம்பி வித் சேரட் அது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, சாரி, ராணி கி வாவ் குஜராத்ல இருக்கு. அது எந்த நோட்டு பின்னாடி இருக்கு? 100 ரூபாய் நோட்டு பின்னாடி. ஹம்பி தேர் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா 50 ரூபாய் நோட்டு பின்னாடி இருக்கு. அது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கர்நாடகம். அடுத்தது 20 ரூபாய் நோட்டு பின்னாடி இருக்கிறது வந்து எல்லோரா கேவ்ஸ், எல்லோரா குகைகள் எங்க இருக்கு? இது உங்களுக்கான கொஸ்டின். ஓகேவா? இப்போ இதை நீங்க தேடுவீங்களா? தேடி எனக்கு பதில கமெண்ட் பண்ணுவீங்களா? ஓகேவா? எல்லோரா குகைகள் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ எல்லோரா கேவ்ஸ் அதுதான் வந்து எந்த ரூபா நோட்டு பின்னாடி இருக்கு? 20 ரூபாய் நோட்டு பின்னாடி இருக்கு. 10 ரூபாய் நோட்டு பின்னாடி இருக்கு என்னதுன்னு பாத்தீங்கன்னா கோனார்க் அந்த சன் டெம்பிள், கோனார்க் சூரிய கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. கோனார்க் சூரிய கோவில் அப்படின்னு சொல்லக்கூடிய இது எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒடிஷாவுல இருக்கு. கோனார்க் சூரிய கோவில் சொல்லக்கூடிய இந்த கோயில் எங்க இருக்கு? ஒடிஷா. ஓகேவா? அப்போ ஒடிஷாவில் இருக்கக்கூடிய கோனார்க் அந்த சன் டெம்பிள். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம் தானே. அப்போ இது எல்லாமே ஈஸி தானே. அப்போ எதுவுமே மறக்காது இல்லை. அப்போ ஃபர்ஸ்ட் 2000 ரூபாய் நோட்டு என்ன கலர்? மெஜந்தா. பின்னாடி என்னமா இருக்கும்? மங்கள்யான். ஏன்னா டெக்னிக்கலி ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு எக்யூப்மெண்ட் வச்சிருப்பாங்க. 200 ரூபாய் நோட்டு என்ன கலர்? அது வந்து ஒரு எல்லோ கலர் சார். அப்போ green, bright yellow sir. Okay, bright yellow கலர்ல இருக்கும் சார். ஓகே சார். 200 ரூபாய் நோட்டு பின்னாடி என்ன இருக்கு சார்? அது நீங்க தான் சொன்னீங்க, அந்த மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சாஞ்சி ஸ்தூபி, சாஞ்சி ஸ்டுப்பா. அடுத்தது 50 ரூபா நோட்டு எப்படி இருக்கும்? ஃப்ளூரசன்ட் ப்ளூ சார், ப்ளூ கலர்ல இருக்கும். அப்ப 50 ரூபா நோட்டு பின்னாடி என்ன இருக்கும்? ஹம்பி தேர் இருக்கும் சார், ஹம்பி வித் சேரட். ஓகே, 100 ரூபாய் நோட்டு எங்க இருக்கும் சார்? 100 ரூபாய் நோட்டு பின்னாடி லாவெண்டர் கலர் இருக்கும் சார். 100 ரூபாய் நோட்டு பின்னாடி என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா ராணி கி வாவ் இருக்கும், அது குஜராத்ல இருக்கு. ஸோ ஹம்பி தேர் எங்க இருக்குன்னு சொன்னா கர்நாடகாவில் இருக்கு. 20 ரூபாய் நோட்டு சார், 20 ரூபாய் நோட்டுனாலே ஒரு பச்சை கலர்ல இருக்கும், அதான் கிரீனிஷ் எல்லோ.
ஸோ அந்த கிரீனிஷ் எல்லோ, அது பின்னாடி என்ன இருக்குன்னா எல்லோரா குகைகள். எல்லோரா குகைகள் எங்க இருக்குன்னு உன்ன கேட்டிருக்கேன், மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. 10 ரூபாய் சாக்லேட் பிரவுன் கலர்ல இருக்கும் சார். ஏன்னா சாக்லேட்லாம் வாங்கலாம், 10 ரூபாய் கொடுத்தா சாக்லேட்லாம் கொடுப்பாங்க. சாக்லேட் பிரவுன் கலர்ல இருக்கும் சார். சார் அது பின்னாடி என்ன இருக்கு? கோனார்க்கினுடைய சூரிய கோயில் இருக்கு sir, Sun Temple of Konark. அது எங்க இருக்கு? ஒடிஷாவில் இருக்கு. 5 ரூபாய் நோட்டு பின்னாடி நம்மளுடைய செங்கோட்டை தான் சார் இருக்கு. செங்கோட்டை எங்க இருக்கு? டெல்லியில இருக்கு. ஸோ இவ்வளவு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த சைஸ் மட்டும் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ 2000 ரூபாய், 500 ரூபாய், 200 ரூபாய், 100 ரூபாய், 50 ரூபாய், இது எல்லாத்துக்குமே 66 தான். 20 ரூபாய் 10 ரூபாய்க்கு மட்டும்தான் 63, 3 கம்மி. இந்த ஃபர்ஸ்ட் நான் மனப்பாடம் பண்றது ஈஸி.